வணக்கம், நான் MOHANRAJ. ஒரு ஊரில் இருக்கிற எல்லா பில்டிங்கோட கலரும் ஒரே மாதிரி இருந்தால் எப்படி இருக்குங்க? அது கொஞ்சம் ஆச்சரியமாக தானே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஊருக்கு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்தேன். அந்த ஊருக்கு போனப்ப நான் பார்த்த கிட்டத்தட்ட எல்லா கட்டடங்களும் ஒரே கலரில் இருந்துச்சு. அது எந்த ஊர்னு நீங்கள் கேட்குறது என் காதில் நல்லா விழுது. அந்த ஊர் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜெய்சால்மர் நகரம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்டடங்களோட நிறமும் கிட்டத்தட்ட மஞ்சள் கலராக இருக்குது. இதை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மர் நகரம் தங்க நகரம் என அழைக்கப்படுது. இங்குள்ள கட்டடங்கள் யாவும் மஞ்சள் நிறத்தில் ஜொலி ஜொலிக்கின்றன. இம்மாவட்டத்தில் புகழ்பெற்ற தார் பாலைவனம் இருக்கு. என்னுடைய களப்பயணத்துக்காக நான் இந்த பகுதிக்கு போயிட்டு வந்தேன். இந்நகரத்தில் உள்ள கட்டடங்கள் எல்லோ சாண்ட்ஸ்டோனால் ஆக்கப்பட்டுள்ளது. இவைகள் பார்ப்பதற்கு தங்க நிறத்தை போன்று மஞ்சள் நிறத்தில் காணப்படுவதன் காரணமாக இந்நகரம் தங்க நகரம் என போற்றப்படுகிறது. பார்க்கும்போதே உங்களின் புருவங்களை உயர்த்த வைக்கும் இதுதான் ஜெய்சால்மர் கோட்டை. ஜெய்சால்மர் நகரத்தில் அமைந்துள்ள ஜெய்சால்மர் கோட்டை இன்றும் உயிர்ப்புடன் காணப்படுகிறது. இங்குள்ள கோட்டை பகுதிகளில் இப்பொழுதும் மக்கள் வசிக்கின்றனர். மேலும் வணிகமும் நடைபெறுகிறது. இக்கோட்டையில் காணுமிடமெல்லாம் நெடிதுயர்ந்த கட்டடங்களாக காட்சியளிக்கிறது. இக்கட்டடங்களை காணும்போது இதன் அழகும் பொலிவும் நம் கண்களை அள்ளி அணைத்துக் கொள்கிறது. இக்கோட்டையின் மீதிருந்து இந்நகரை காண கண்கள் கடும் தவம் செய்திருக்க வேண்டும். கதிரவனின் ஒளிக்கீற்றுகள் கண்களை நாண செய்யும் நளினத்தை இங்கே நாம் பெற்றிடலாம். உள்நாட்டவர் வெளிநாட்டவர் என ஒவ்வொருவரும் தம் தலையின் கோணத்தை மாற்றி தங்க நகரத்தை எண்ணி வாஞ்சியுறுகின்றனர்.
இப்புலம் கண்களுக்கு காட்சி விருந்தளிப்பது மட்டுமின்றி காதுகளுக்கும் கவினிசை படைக்கிறது. இக்கோட்டையானது சோனார் கிலா, அதாவது தங்க கோட்டை என அழைக்கப்படுகிறது. பார்ப்பதற்கே பிரம்மாண்டமாக பொலிவுடன் இக்கோட்டை காட்சியளிக்கிறது. வசிப்பிடங்கள், வழிபாட்டு தலங்கள், வணிக தலங்கள், அரண்மனை, மாளிகைகள் என பல்வேறுபட்ட கட்டடங்களை கொண்டு விளங்குகிறது இந்த பிரம்மாண்ட கோட்டை. ஒவ்வொரு மாளிகைகளின் கலை வேலைப்பாடுகளும் நம்மை வியப்புலகத்திற்குள் வீழ்த்துகின்றன. இந்நகரத்தை நிர்மாணித்த ராவல் ஜெய்சால் அவர்களின் நினைவாக இந்நகரம் jaisalmer என அழைக்கப்படுகிறது.